அண்ணே, ராஜிக்கும் கதிருக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்.
அப்ப இந்த இடத்துக்கு காரணமா?
மூளை பார்த்தீங்கன்னா கோமதி அவங்க அண்ணாவை கூப்பிட்டு வீட்டில் விருந்து வச்சுருப்பாங்க. அப்போ சக்திவேல், நீ ராஜியை கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது, கோமதி மூலியமாக வராத சொத்து ஓ மூலியமாக வரலான்னு பிளான் பண்ணீங்களா அப்படின்னு பயங்கரமாக பேசவும் நம்ம பாண்டியனுக்கு கோவம் வந்து அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்பையும் நம்ம சக்திவேல் இருந்துட்டு, ராஜியை நீ கூப்பிட்டு வந்து எங்கள் வீட்டிலலாம் விட்டுருக்கணும், எங்கள் பிள்ளைய நீங்கள் எதுக்கு கல்யாணம் பண்ணீங்க, இவனெல்லாம் வந்து ஒரு பேரன் வந்து நீ சொல்லிகிட்டு இருக்க, ஏம்மா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சக்திவேல் பயங்கரமாக கேவலப்படுத்தி கதிரை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நமக்கு கோமதிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. போதும் நிறுத்தினேன், கதிருக்கும் ராஜிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதே நான் தான் அப்படின்னு உண்மையை போட்டு உடைச்சிறாங்க. நம்ம பாண்டியனும் அதை வந்து கேட்டுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து நீ தானா, என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நீ யார் அப்படின்னு ராஜியோட அப்பா நம்ம கோமதிட்ட வந்து கேட்குறாங்க. இனிமேல் இந்த குடும்பத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இனிமேல் இந்த குடும்பம் இதோட ஒன்றும் சேராது அப்படின்னு சக்திவேல் முத்துவேலை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அங்கேருந்து போனதுக்கப்புறம் நம்ம கோமதி பாண்டியன்ட்ட என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடஞ்ச கண்ணாடி உடஞ்சது தான் ஆகும், பொண்டாட்டிக்குள்ளே நம்பிக்கை இருக்கணும், அதை நீ உடச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு அடுத்த ஒரு எபிசோட நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.